அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். என் கிரியை காத்துக்கொள். இங்கே இந்த வார்த்தைக்குள்ள காரியம் வெளிப்படுத்தல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தை காண்போம். ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்கிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். இப்போ அவருடைய கிரிகைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்துவுடைய கிரிகைகள் என்ன? அவருடைய கிரிகைகள் என்று பார்த்தீங்கன்னா, பிதாவாகிய தேவனுடைய சித்தத்தை அதை நிறைவேற்றும்படியாகவே இந்த பூமிக்கு வந்தார். சகலமும் பிதாவான தேவன் தன்னுடைய கிரிகைகளை கிறிஸ்துவின் மூலியமாக, தன்னுடைய குமாரன் மூலியமாகவே அவர் நிறைவேற்றினார். அவருடைய கிரிகையில் எல்லாமே எப்படி இருந்தால் சத்தியத்தின்படியே உண்டாயிருந்தது. அந்த சத்தியம் வார்த்தையாக இயேசு கிறிஸ்துவின் மூலியமாக வந்தது, ஆவியானவர் மூலியமாக கிரியை செய்தது. சரி, இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்குள்ளான காரியத்தை பார்ப்போம். சத்தியமாகிய பிதா வார்த்தையாக இயேசு கிறிஸ்துவாக வெளிப்பட்டு வசனமாகிய பரிசுத்த ஆவியானவரால் வழி நடத்தப்படுகிறோம். இப்படி தான் கிறிஸ்துவுடைய கிரியைகள். இவ்வழிகளிலேயே நாம் நடந்தோம் என்றால், எப்படி பிதாவான தேவன் தன்னுடைய குமாரனை கொண்டவருடைய கிரியை வெளிப்படுத்தினாரோ அதன்படி இந்த மூ மூன்றின் படியுமாக சத்தியத்தின்படியும் வார்த்தையின்படியும் வசனமாகிய வழிநடத்தின்படி, சத்திய வழிநடத்தின்படி நாம் ஆவியானவர் உணர்த்தின்படி நடந்தோம் என்றால் தேவகுமாரன் நமக்கு அதிகாரம் கொடுப்பார். இங்கே அதுதான் சொல்றாரு, நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். இப்படி தேவகுமாரன் சொல்லுகிறார். அதனால் அவருடைய கிரிகை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியத்தை வார்த்தையின் மூலியமாக வசனமாக புறப்பட்டு அதை கிரியை செய்யும்படியாக தேவன் பிதாவான தேவன் எண்ணினார். தன் குமாரன் மூலியமாக வெளிப்படுத்தினார். தன்னுடைய ஆவியின் மூலியமாக அதை நடப்பித்தார். இந்த மாதிரி நம்மளுடைய வார்த்தைகளும் நாம் பெற்றுக்கொண்டது மாத்திரமல்ல, அதன்படி நாம் நடக்கும் பொழுது தேவகுமாரன் நமக்கு அதிகாரத்தை கொடுப்பார். சரி, இந்த காரியத்திற்காக ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமீன்.